அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று அறுபத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்பூத் வீப தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதேத் பூத கால ஸ்ரீ சர்வீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்த பூத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீண்டவிஜய ஹைராவக் கஷ் ோதலீ சர்வார்த்தர்த்தீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்ய போத கால ஸ்ரீ சர்வசி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி ஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தோத கால ீ சர்வார்த்ததீங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்திரை போதகால ஸ்ரீ சருவீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்திரோத கால ஸ்ரீ சர்வார்த்ததீர்தரபரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்யபோதகால சர்வார்த்ததீர்தரபரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்யபோதகால श्रीसर्वार्थतीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः